Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு, முக்கியமாக ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம், நாங்கள் வந்து எங்களோட ஓவலேஷன் டேயை வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும், நாங்கள் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய சகோதரிகள் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஓவலேஷன் டைமில் வந்து நாங்கள் கணவரோட உடலுறவு வச்சுக்கும் போது எங்களுக்கு வந்து அந்த ஸ்பெர்ம், அதாவது அந்த விந்துக்கள் வந்து உள்ளே வந்து ஃபோர்ஸாக உள்ளே போகும்போது அந்த ஃபீலே வந்து எங்களுக்கு இருக்கிறது கிடையாது, அந்த ஃபீல் வந்து எனக்கு தெரிய மாட்டேங்குது. இது தெரியாததுனால தான் என்னால் கர்ப்பமாக முடியலையா, இது வந்து கண்டிப்பாக தெரியணுமா, இல்லை எனக்கு மட்டும்தான் தெரியலையா, மற்றவங்க எல்லாராலையும் இது ஃபீல் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதே மாதிரி அப்படி அந்த ஓவலேஷன் நாளில் உடலுறவு வச்சுக்கும் போது கருமுட்டையோட அந்த விந்தணு வந்து சேர்றது, அதாவது கருமுட்டையும் விந்தணுவும் மீட் பண்ணுறதுக்கான அந்த நேரத்தில் நமக்கு ஏதாவது அறிகுறி தெரியுமா? இப்போ எப்படி நம்ம வந்து அதுக்கப்புறமா ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்ன்னு சொல்கிறோம், அந்த மாதிரி நமக்கு ஏதாவது அறிகுறிகள் தெரியுமா, அதை வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேள்விகள் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கிளியர் பண்ண போகிறது இந்த ரெண்டு விஷயத்தையும் தான். ஸோ இந்த மாதிரி சந்தேகம் உங்களுக்கும் இருக்குது, நீங்களும் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ டாபிக் உள்ளே போயிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒருவேளை நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, கரெக்டாக வந்து ஓவலேஷன் டைமில் வந்து உடலுறவு வச்சுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன அந்த விந்தணுக்கள் வந்து, அதாவது விந்துக்கள் கணவரோட உடலுறவு வச்சுக்கிட்ட பிறகு அந்த விந்துக்கள் வந்து உள்ளே ஃபோர்ஸாக போகிறது வந்து தெரியுமான்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் வந்து ரொம்ப டீப்பாக பெனிட்ரேட் பண்ணி ரொம்ப டீப்பாக ஆணுறுப்பு வந்து உங்களோட பெண்ணுறுப்புக்குள்ளே இருக்கும்போது உங்களோட கர்ப்பப்பை வாயை டச் பண்ணுற அளவுக்கு ரொம்ப டீப்பாக இருக்கும்போது சிலரால் வந்து ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரி சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கர்ப்பப்பை வாய் உள்ள அந்த உள்ளுறுப்பு அதை சுற்றி உள்ள அந்த தசைகள் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அப்போ ஃபோர்ஸாக வந்து அந்த விந்துக்கள் உள்ளே போகும்போது உங்களுக்கு வந்து அதை ஃபீல் பண்ண முடியும். பட் எல்லாராலையும் ஃபீல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக எல்லாராலையும் ஃபீல் பண்ண முடியாது. சில பேரால் ஃபீல் பண்ண முடியாமலும் இருக்கும். ஸோ அதுக்காக வந்து நம்மளுக்கு அப்போ நமக்கு அந்த ஃபீல் தெரியாததுனால நம்ம வந்து கர்ப்பமாக முடியாது அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்னொன்று, ஃபீல் பண்ணலை அப்படிங்கிறதுனால விந்துக்கள் உள்ளே போகலை அப்படிங்கிறதும் கிடையாது. சில பேருக்கு நான் சொன்ன மாதிரி அந்த அந்த ஏரியாவில் உள்ள அந்த தசைகள் வந்து சென்சிட்டிவாக இல்லாமல் கொஞ்சம் தடிமனாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஃபீல் தெரியாது. ஸோ அதை வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதுக்கும் நீங்கள் கர்ப்பமாகிறதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு டவுட் என்ன அப்படின்னா, அந்த கருமுட்டை வெடிக்கிற நாளில் நீங்கள் வந்து உடலுறவு வச்சுக்கிட்ட பிறகு விந்துக்கள் எல்லாமே உள்ளே போகும் இல்லையா? அப்படி உள்ளே போகிறப்போ எல்லா விந்துக்களுமே போய் கருமுட்டையை தொலைக்காது. ஏதாவது ஒரு விந்தணு நல்ல ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக இருக்கிற விந்தணு மட்டும்தான் நீந்தி போய் அந்த கருமுட்டையை தொலைச்சு தலையை வச்சு தொலைச்சி உள்ளே போய் கருவுறும். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ லட்சக்கணக்கான விந்தணுக்கள் உள்ளே போனாலும் அதில் ஒரு குறிப்பிட்ட விந்தணுக்கள் வந்து ஒரு 10, ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு 10 விந்தணுக்கள் வந்து போய் அந்த கருமுட்டையை மொச்சு இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி மொச்சு அப்படியே தொலைக்க ட்ரை பண்ணும். பட் அதில் ஏதாவது ஒன்று தான் சக்ஸஸ் ஆகும். ஸோ அதனால தான் நமக்கு வந்து ஒரு குழந்தை ஃபார்ம் ஆகுறது அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று மட்டும்தான் சக்ஸஸ் ஆகி ஒன்று மட்டும்தான் அதோட தலையை வச்சு தொலைச்சி உள்ளே போய் கருவுறும். ஸோ இந்த ப்ராசஸ் நடக்கிறப்போ அதை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியுமா? அதாவது இந்த விந்தணுவும் கருமுட்டையும் சந்திக்கிறத நம்மளால் ஏதாவது அறிகுறிகள் வச்சு தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. இல்லை எனக்கு மட்டும்தான் அது தெரியாமல் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம எந்த சிம்டம்ஸ் வச்சும் நம்ம அறிஞ்சிக்கவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறீங்க அப்படின்னா கூட ஃபாலிகுலர் ஸ்டடியில் என்ன பண்ணுவாங்க, டெய்லி வர சொல்லுவாங்க. வர சொல்லி உங்களோட கருமுட்டை வந்து எவ்வளோ வளர்ந்துக்கிட்டே வருது, என்றைக்கு வெடிக்க போகுது, அது எல்லாத்தையும் பார்த்து அன்றைக்கி கரெக்டாக உங்களை வந்து சேர்ந்துருக்க சொல்லுவாங்க. பட் அவங்க கூட உங்கள் கருமுட்டையும் விந்தணுவும் மீட் ஆகிடுச்சா அப்படிங்கிறத எந்த விதமான கருவி மூலமோ இல்லை எந்த விதமான ஸ்கேன் மூலமோ பார்த்து சொல்ல முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டெக்னாலஜி தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப மைன்யூட்டானது நம்மளோட கருமுட்டையும் விந்தணுவும். நம்ம வந்து கருமுட்டை வளர்ந்து அது வெடிக்கிற வரைக்கும் பார்க்க முடியும். அதுக்கப்புறமா அந்த கரு தரிச்சதுக்கப்புறமா அந்த கரு இம்ப்ளான்ட் ஆகுற வரைக்கும் தான் நம்மளை இம்ப்ளான்ட் ஆனதுக்கப்புறம் தான் பார்க்க முடியும். ஸோ அதுக்கிடையில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்மளால் ஃபீல் பண்ணவும் முடியாது. நம்மளால் எந்த விதமான ஸ்கேன் மூலமாகவோ எது மூலமாகவோ பார்த்து தெரிஞ்சுக்கவும் முடியாது. எப்போ நமக்கு வந்து அந்த சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த இம்ப்ளான்டேஷன் நடக்கும்போது நமக்கு வந்து சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். இது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கருமுட்டை வெடித்து கருமுட்டையும் விந்தணுவும் சந்தித்து கருவுற்றுருந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து 6லேருந்து 12 நாட்களுக்குள்ளே வந்து நமக்கு அந்த அறிகுறிகள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அது அந்த இம்ப்ளான்டேஷன் சிம்டம்ஸ், அதாவது கரு பதிதலுக்கான சிம்டம்ஸ் என்ன அப்படிங்கிறது நம்ம தனியாகவே வந்து வீடியோ நிறைய போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் இது வரைக்கும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கல அப்படின்னா அந்த வீடியோட லிங்க் வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.